நாடு முழுவதும் நாளை வேலை நிறுத்தத்துக்கு தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்க முடிவு செய்துள்ளன. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், குறைந்தபட்ச ஊதிய உயர்வை அதிகரிக்க வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட வேண்டும், ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை நாடு தழுவிய அளவிலான வேலை நிறுத்தத்துக்கு மத்திய தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்துள்ளன. தமிழ்நாட்டில் இந்த வேலை நிறுத்த போராட்டத்துக்கு ஆளும் கட்சியான திமுகவின் தொமுச உட்பட பதிமூன்று தொழிற்சங்கங்கள் ஆதரவு தெரிவித்துள்ளன. எனவே சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் பெரும்பாலான பேருந்துகள் நாளை இயக்கப்படாது என்று தெரிகிறது. அதேபோல பெரும்பாலான தானிகளும் இயக்கப்படாது என தெரிகிறது. அதே நேரம் அதிமுகவின் அண்ணா தொழிற்சங்கம் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் பங்கேற்கவில்லை. எனவே அந்த தொழிற்சங்கத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் வழக்கம் போல் பணிக்கு வருவார்கள். எனவே குறைந்த எண்ணிக்கையில் பேருந்துகள் இயக்கப்படலாம் என்று தெரிகிறது. இதற்கிடையே இந்த நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் பங்கேற்க உள்ளதாக வங்கித்துறை மற்றும் காப்பீட்டுத்துறையும் அறிவித்துள்ளதால் வங்கி சேவைகளும் நாளை பாதிக்கப்படும் என கூறப்படுகிறது.